ஈழத்தமிழர்களுக்கான இனப்பிரச்சனைக்கான தீர்வு சார்ந்தும் சர்வஜன வாக்கெடுப்பு சார்ந்தும் மிக முக்கியமான விடயம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய தரப்பால இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. அதே போல இன்றைய நாளை பொறுத்தளவில் மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கக்கூடிய மிக் விமான மோசடி, ஏர்பஸ் கொள்வனவு மோசடி, இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்தும் பின்னணியில யாரெல்லாம் சிக்கியிருக்கிறார்கள், எப்படியான திட்டமிடலின் கீழே இந்த மோசடிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்குதுன்ற பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்றால், இலங்கையில மிக கூடிய விரைவில் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்று சொல்லி இந்த அரசியலமைப்புக்குள்ள இவ்வளவு காலமும் நிலைவரக்கூடிய இந்த தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள், அதாவது ஈழத்தமிழர்களுக்கான இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள் உள்ளடக்கப்படும் என்று சொல்லி பிரதி அமைச்சர் அருண் கேமச்சந்திர மிக முக்கியமான விடயம் ஒன்றை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில பல கேள்விகள் இருக்குது. முதலாவது, இவர்கள் எதனுடைய அடிப்படையில இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வுகளை தரப்போகிறார்கள்? இதற்கு அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, 2015 2019 கால பகுதிகள் ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய நல்லாட்சி அரசாங்கம், அதாவது மைத்ரிபால சிறிசேனவுடைய அரசாங்கத்தில் புதிய அரசியலமைப்பு சார்ந்து ஒரு இடைக்கால அறிக்கை உருவாக்கப்பட்டது. இந்த இடைக்கால அறிக்கையில இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வுகள் ஒரு சில முன்மொழியப்பட்டிருக்குது. இதை மையப்படுத்தி கொண்டுதான் நாங்களும் எங்களுடைய தீர்வு நடவடிக்கைகளை முன்னெடுக்க போறோம் என்று சொல்லி இந்த அருண் கேமச்சந்திர சுட்டி காட்டியிருக்கார். ஆக எப்படியான விடயங்கள் எல்லாம் இதன் பின்னணியில் இருக்குது என்று சொன்னா, இந்த இடைக்கால அறிக்கையை மையப்படுத்தி கொண்டுதான் தீர்வுகள் என்று சொல்லி இவர்கள் சொன்னாலும் கூட இந்த விடயங்கள் எல்லாம் ஏற்கனவே இவர்களுடைய கொள்கைகள்ல பொறிக்கப்பட்ட விடயங்கள். ஆனா இப்ப புதிதாக என்ன விடயத்தை சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னா, இந்த இடைக்கால அறிக்கையை விட ஏதாவது முற்போக்கான விடயங்களை நாங்கள் உள்ளடக்கணும் என்று சொன்னாலும், என்னன்னு சொன்னா இடைக்கால அறிக்கைகள்ல தீர்வுகள் சார்ந்து பேசப்பட்ட விடயங்கள் இப்ப மிகப்பெரிய மாற்றங்களுக்கு உள்ளாகி இருக்குதாக இந்த மாற்றங்களையும் கருத்துல கொண்டு ஏதாவது புதிய விடயங்களை சேர்க்கணுமோ இல்ல தவிர்க்கணுமோ என்று சொன்னாலும் இது சார்ந்தும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவெடுக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி இந்த அருண் கேமச்சந்திர சுட்டிக்காட்டியிருக்கார். இது மட்டும் இல்லாம இருக்கக்கூடிய பிரேக்கிங் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, இந்த இடைக்கால அறிக்கை அதே போல இனப்பிரச்சனைக்கான தீர்வு இவை எல்லாத்தையுமே சுமந்து வரக்கூடிய இந்த புதிய அரசியலமைப்பு, இந்த புதிய அரசியலமைப்பு இதுவரை காலம் இவர்கள் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசியலமைப்புகள் போல இருக்காது. அதாவது இந்த 22 திருத்தங்களும் 13ஆம் திருத்தம் உட்பட இந்த 22 திருத்தங்களும் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டுத்தான் இந்த புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்படும் என்றும், இந்த அரசியலமைப்புக்குள்ள தேசிய இனப்பிரச்சனைக்கான தீர்வு விடயங்கள் மிக பிரதான விடயங்களாக எங்களுடைய கொள்கைகளை மையப்படுத்தி முன்வைக்கப்படும் என்று சொல்லியும், அது மட்டும் இல்லாம இந்த புதிய அரசியலமைப்பு பல புதிய விடயங்களை தாங்கி வரதால, அதாவது இந்த இனப்பிரச்சனைக்கான தீர்வு போல பல முக்கியமான விடயங்களை தாங்கி வரதால இந்த புதிய அரசியலமைப்பு ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் சர்வஜன வாக்கெடுப்புக்கு விடப்படும் என்று சொல்லி ஒரு அதிரடியான அறிவித்தலை இந்த பிரதி அமைச்சர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, புதிய அரசியலமைப்பு அது ஏற்கனவே இருக்கக்கூடிய 22 திருத்தங்களையும் ஒழித்து போட்டு ஒரு புதிய அமைப்பாக வரப்போகுதாக, இதற்கு பின்னணியில எப்படியான விடயங்கள் எல்லாம் சேர்க்கப்பட போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்படி இருக்கும்போது அன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் இந்த அமெரிக்கா அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய ஊழல்வாதிகள், அதாவது இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய மோசடிகளோடு தொடர்புபட்டதாக இரண்டு முக்கிய அதிகாரிகள் மேல குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் அமெரிக்காவுக்கு எதிராக பயண தடை விதிக்கப்பட்டிருக்கிறதாக இதன் பின்னணியில இரண்டு மிகப்பெரிய ஊழல்கள் அம்பலமாயிருக்குது. முதலாவது மிக் விமான மோசடி, இரண்டாவது ஏர்பஸ் கொள்வனவு மோசடி. இந்த மிக் விமான மோசடி சார்ந்து முன்னாள் ரஷ்யாவுக்கான இலங்கை தூதுவர் உதய வீரதுங்கவும், அதே போல இந்த ஏர்பஸ் கொள்வனவு மோசடி சார்ந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினுடைய முன்னாள் நிறைவேற்று பணிப்பாளர் கபில சந்திரசேகரவும் சிக்கியிருக்கிறார்கள். என்ன இடம் பெற்றிருக்குதுன்னு சொன்னா 2012 2013 காலப்பகுதிகளில் இலங்கை விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய 13 சாதாரண விமானங்களை அகற்றி போட்டு 14 ஏர்பஸ்கள் கொள்வனவு செய்யறதுக்கான யோசனை ஒன்று முன்வைக்கப்படுது. இந்த யோசனைக்கு அனுமதி கிடைத்தா பிறகு, அதாவது பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஏர்பஸ்களை உற்பத்தி செய்கிற நிறுவனத்திட்ட இருந்து 6 330 ரக விமானங்களையும் 4 350 ரக விமானங்களையும் இலங்கை கொள்வனவு செய்யறதுக்கான ஒரு உடன்படிக்கை கைச்சாத்திடப்படுது. இந்த உடன்படிக்கையின் பின்னணியில ஒரு மிகப்பெரிய தொகை, அதாவது மறைமுகமாக பல மில்லியன் கணக்கான டாலர்கள் லஞ்சமாக பெறப்பட்டதாக இலங்கையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய அதிகாரிகள் மேல குற்றம் சாட்டப்படுது. இந்த குற்றச்சாட்டை யார் வச்சுன்னு சொன்னா பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய பாரதூர ஊழல்கள் விசாரிக்கும் அலுவலகம் மேற்கொண்ட விசாரணையில தான் இந்த விடயங்கள் எல்லாமே தெரிய வருது. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய இலங்கை விமான நிலையத்தினுடைய முக்கிய பதவியில் இருக்கக்கூடிய ஒரு உயர் அதிகாரி ஒருவர் 14.84 மில்லியன் அமெரிக்க டாலர்களை லஞ்சமாக பெறத்துக்கு ஒப்புக்கொண்டதாகவும், ஆரம்ப கட்டமாக 2 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இவருக்கு லஞ்சமாக வழங்கப்பட்டிருக்குது என்று சொல்லி இந்த பிரித்தானியாவுடைய பாரதூர ஊழல்கள் விசாரிக்கும் அலுவலகம் உறுதி செய்து, இதன் பின்னணியில மேற்கொண்ட விசாரணையில பலர் சிக்கிறார்கள், பலர் கைது செய்யப்படுறார்கள், பலர் பிணையிலையும் முடிவு செய்யப்படுறார்கள். ஆனா அப்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசாங்கம், அதற்கு பிறகு ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய இரண்டு அரசாங்கங்கள், இந்த எந்த அரசாங்கங்களுமே இந்த விடயங்களை உன்னிப்பாக கவனிக்கல. ஆனா இப்ப புதிதாக ஜனாதிபதி ஏற்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்த ஊழல்களை ஒழிப்போம் என்ற நோக்கில இந்த விடயங்களை மீண்டும் பேசுபொருளாக்கினதால இது சார்ந்த ஆதாரங்கள் முன்வைக்கப்பட்ட இடத்துல அமெரிக்க அரசாங்கம் இவர்களுக்கு எதிராக இந்த தடையை விதிச்சிருக்குது. அதே போலதான் இருக்கக்கூடிய மற்ற ஊழல் மோசடி இந்த மிக் விமான கொள்ளளவு மோசடி. உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு சினிமா கதை பார்க்கிற மாதிரியான ஒரு மோசடி தான் இந்த மிக் விமான மோசடி. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா 2006ஆம் ஆண்டு இலங்கையில் நிலவி வந்திருக்கக்கூடிய இந்த உள்நாட்டு யுத்தங்களை காரணம் காட்டி உக்ரைன்ல இருந்து 4 மிக் 27 ரக போர் விமானங்களை இலங்கை கொள்வனவு செஞ்சிருக்குது. இந்த கொள்ளளவுகளை யார் மேற்கொண்டு சொன்னா 2006ஆம் ஆண்டு கால பகுதிகளில் ரஷ்யாவுக்கான தூதுவராக இருந்திருக்கக்கூடிய உதய வீரதுங்க தான் மேற்கொள்றார். ஆனா 2006ல இருந்து 2009 மட்டும் ஒரு பரபரப்பான சூழல் இடம்பெற்றதால இந்த விடயங்கள் எதுவுமே வெளிச்சத்துக்கு வரையில. ஆனா 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிச்சா பிறகு இந்த விடயங்கள் எல்லாத்தையுமே புரட்டி பார்க்கும் போது 14 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மோசடி செஞ்ச விடயம் வெளிச்சத்துக்கு வருது. அது மட்டும் இல்லாம இலங்கை விமானப்படையில இருந்து இந்த விமானம் வாங்கினதுக்கான ஆதாரம், அதே போல அதற்கு பணம் செலுத்தினதுக்கான ஆதாரம், இந்த இரண்டு ஆதாரங்களுமே காணாமலாக்கப்படுது. ஆனா இதற்கு பிறகு 2015ஆம் ஆண்டு மட்டும் இந்த விடயங்கள் எதுவுமே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறல. 2015ஆம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம், அதாவது மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடமேறினா பிறகு இந்த 14 மில்லியன் மோசடி சார்ந்து ஒரு விசாரணை குழு அமைச்சு அந்த குழு விசாரணை மேற்கொள்ளுது. கிட்டத்தட்ட 3 வருட விசாரணைகள் மேற்கொள்ளுது. சரியா 2016ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 20ஆம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட விசாரணை 2018ஆம் ஆண்டு தான் முடிவுறுது. சரியா 2018ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் திகதி இந்த விசாரணைகளை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிதி மோசடி விசாரணை பிரிவு இது சார்ந்த சகல விடயங்களையுமே வெளிச்சத்துக்கு கொண்டு வருது. என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னா, இந்த விமான கொள்வனவுக்கு பின்னணியில உக்ரைன்ல இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளவாடங்களை ஏற்றக்கூடிய உக்ரைன் மாஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகிற நிறுவனத்துக்கும் இலங்கை விமானப்படை தளபதிக்கும் இடையில போலியான ஆவணங்களை பயன்படுத்தி இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே நடத்தப்பட்டிருக்கிறதாக உக்ரைனை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரச வழக்கறிஞர் உறுதிப்படுத்தி இருக்கிறதாக இந்த நிதி மோசடி பிரிவு சுட்டிக்காட்டியிருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த மிக் 27 ரக போர் விமானங்களை கொள்ளளவு செய்யும் போது எந்த விதமான பணமுமே உக்ரைனுக்கு அனுப்பப்படவில்லை என்று சொல்லியும், இதற்கு பதிலாக பெல்லி மிசா ஹோல்டிங் லிமிடெட் என்று சொல்லி அழைக்கப்படுகிற, அதாவது பிரிட்டிஷினுடைய வெர்ஜின் தீவுகளில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய வங்கி கணக்குக்கு தான் பரிமாற்றப்படுது. அப்ப ஏன் இந்த பெல்லி மிசா ஹோல்டிங் லிமிடெட் என்ற நிறுவனம் உள்ளுக்கு வந்தது, இதனுடைய இயக்குனர் யார் என்று சொல்லி தேடி பார்க்க மிகப்பெரிய விடயம் ஒன்று சிக்கியிருக்கு. அதாவது இந்த பெல்லிமிசா ஹோல்டிங் லிமிடெட் என்ற நிறுவனத்துக்கு பின்னணியில ஒரு சிங்கப்பூரை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் சிக்கிறார். அதாவது DS லீ என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு நபர் சிக்கியிருக்கிறார். இந்த நபர் யார் என்று சொன்னா இலங்கைக்கு போர் விமானங்களை வழங்கக்கூடிய சிங்கப்பூரை சேர்ந்த DS aliens என்று சொல்லி அழைக்கப்படுகிற நிறுவனத்தினுடைய இயக்குனர். அப்ப இந்த நிறுவனத்தினுடைய இயக்குனர் தான் பெல்லிமிசா ஹோல்டிங் லிமிடெட் என்று சொல்லி அழைக்கப்படுகிற நிறுவனத்தினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபராக சுத்தி சுத்தி எல்லா விடயங்களும் ஒரே வட்டத்தில் வந்து நிற்குது. அப்ப இதற்கு பிறகு இந்த விடயங்கள் எல்லாம் முற்று முழுதாக அம்பலமான பிறகு இந்த உக்ரைன்ல இருக்கக்கூடிய அந்த இராணுவ தளவாடங்களை ஏற்றக்கூடிய இந்த உக்ரைன் மாஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகிற நிறுவனத்தில் இருந்து இந்த போலியான ஆவணங்களை தயாரிச்சிருக்கக்கூடிய நபர் உக்ரைன்ல இருந்து தப்பி ஓடினதாகவும், இதற்கு பிறகு அவர் பிரான்சினுடைய பாரிஸ் நகர் பகுதியில் வச்சு கைது செய்யப்பட்டதாகவும் ஒரு விடயம் வெளியாகிறது. இதற்கு பிறகு அப்ப பாதுகாப்பு செயலராக இருக்கக்கூடிய கோட்டாபாய ராஜபக்சவுக்கும் இந்த ஊழல் மோசடிகள் தொடர்பு இருக்கிறதாக சொல்லப்பட்டு அவரும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டவர். ஆனா இதற்கு பிறகு பல காரணங்கள் சொல்லப்பட்டு இந்த விசாரணைகள் எல்லாமே மழுங்கடிக்கப்பட்டு வந்தது. இப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இதை மீளவும் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறார். ஆக எப்படியான தண்டனைகள் கிடைக்க போகுது, என்ன கோணத்துல இந்த விசாரணைகள் எல்லாம் இடம்பெற போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இது சார்ந்தும் இந்த ஈழத்தமிழர்களுடைய இனப்பிரச்சனைக்கான தீர்வு சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.